வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது முக்கிய சட்ட திருத்தங்கள், இம்பார்ட்டன்ட் அமெண்ட்மெண்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 106 அமெண்ட்மெண்ட்ஸ், அதாவது இது வரைக்கும் 2023இல் உமன் ரிசர்வேஷன் பில்லு, அதாவது ஆக்டாக ஆனதுக்கப்புறம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 106 இருக்குது. இந்த 106உம் நீங்கள் நோட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்களை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். அதனால் எல்லாத்தையும் படிக்க தேவையில்ல. இந்த ரிவிஷன் டைமில் நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்டானதாக தெரிஞ்சுக்கிட்டால் கூட போதும். ஓகேங்களா? இதில் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது முதல் சட்ட திருத்தம் 1951, இயர் முக்கியம். 1951இல் ஒன்பதாவது அட்டவணையில் ஜமீன்தாரி முறையை ஒழிச்சாங்க. இது ரொம்ப முக்கியம். ஒன்பதாவது அட்டவணைங்கிற அப்படின்னு ஒன்று எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாவது சட்ட திருத்தம். ஏழாவது சட்ட திருத்தம் 1956, மாநில மறுசீரமைப்பு. இந்த மாநில மறுசீரமைப்பு உள்ளார நிறைய இருக்கும். ஓகேங்களா? மாநில மறுசீரமைப்பு கொண்டு வரதுக்கு முன்னாடி இதுக்கு நிறைய கமிட்டிஸ் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த 3 கமிட்டிஸ் மட்டும் டக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்தது எஸ்கே தார் கமிட்டி. இவங்க என்ன பரிந்துரைப்பாங்கன்னா, மாநில மறுசீரமைப்பில் லாங்குவேஜை இன்க்ளூட் பண்ணி மாநிலங்களை பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அவங்களும் சொல்லிவிடுவாங்க. அடுத்தது வந்து ஜேவிபி கமிட்டி, அதாவது ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா, இவங்க 3 பேர் சேர்ந்த ஒரு கமிட்டி. அந்த கமிட்டியும் என்ன பண்ணிடுவாங்க, மாநிலத்தை வந்து மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 2 கமிட்டியுமே ஃபெயிலியரு. அதுக்கப்புறம் 1953இல் ஒரு கமிட்டி வரும். அதுதான் ஃபசில் அலி கமிட்டி. அந்த கமிட்டியோட பரிந்துரை பேர் தான் இப்போ எல்லா மாநிலங்களும் வந்து மொழிவாரி மாநிலங்களாக பிரிச்சிருக்காங்க. அப்படி மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கக்குள்ள ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் ஒரே மொழி சார்ந்ததாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சரி, இது வந்து ஏழாவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? 1956, 53இல் அந்த கமிட்டி ஃபசில் அலி கமிட்டி போடுவாங்க. அந்த ஃபசில் அலி கமிட்டியில் இன்னும் 2 பேர் இருப்பாங்க. KM Panikkar அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், குன்ஸ்ரு அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க. இங்கே 3 பேரும் ரொம்ப நோட் பண்ணி வச்சிங்க. அடுத்தது எட்டாவது சட்ட திருத்தம். இது ரொம்ப அதிகமாக தேவையில்லை, இருந்தாலும் அந்த இயரை நாம் வச்சிங்க 1960, அதாவது SC ST பிரிவினர், ஆங்கில இந்திய பிரிவினர், இவங்களுக்கு லோக்சபா மற்றும் மாநில சட்டமன்றங்களில் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு பரிந்துரை செஞ்சாங்க. 21வது சட்டத்திட்டம் 1967, ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஏன்னா முதல்ல மொழியில் சிந்தி மொழியை வந்து 15வது மொழியாக இணைப்பாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் 14 மொழி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 21 மொழிகளுக்கு மேலே வந்து இந்தியாவில் நடைமுறையில் இருக்குது. அடுத்தது 23வது சட்ட திருத்தம், SC ST பிரிவினருக்கு ஆங்கில இந்திய பிரிவினருக்கும் இடஒதுக்கீடு 1980 வரைக்கும் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு நீடித்தாங்க. இது 23வது சட்ட திருத்தம். 31வது சட்ட திருத்தம் 1973, அதாவது லோக்சபையோட மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து 525 இருந்தது. அதை வந்து 545 இப்போ இருக்கிற இதுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து 1973 31வது சட்ட திருத்தம். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு அமெண்ட்மெண்ட். 36வது சட்ட திருத்தம் 1975, யூனியன் பிரதேசமாக இருந்த சிக்கிம் மாநில அந்தஸ்து கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து 42வது சட்ட திருத்தம் 1976, இயர் ரொம்ப முக்கியம், 1976 அடிப்படை கடமைகள் உருவாக்கப்பட்டது. அடிப்படை கடமைகள் அப்படின்னு ஒன்று உருவாக்குறாங்க. அதாவது 11 கடமைகள் இப்போதைக்கு அடிப்படை கடமைகள்ங்கிறது ஒரு 11 கடமைகள் இருக்குது. ஓகேங்களா? பொது உடைமை, மதச்சார்பின்மை மற்றும் சகோதரத்துவம் ஆகிய இதெல்லாம் வந்து முகவுரையில் இடம்பெற செஞ்சாங்க. இது வந்து இந்திரா காந்தி பீரியடு. இதுக்கு நிறைய ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, இருந்தாலும் இதை நோட் பண்ணி வச்சிங்க. 42வது சட்ட திருத்தம் 1976. 44வது சட்ட திருத்தம், ஓகேங்களா, 1978 லோக்சபையின் பதவி காலம் 5 ஆண்டுகளாக மறுபடியும் குறைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு அமெண்ட்மெண்ட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த லோக்சபையோடைய பதவி காலத்தை வந்து 6 ஆண்டுகளாக இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரே ஒரு முறை தான் அது போல் பண்ணியிருப்பாங்க. மறுபடியும் 5 ஆண்டுகளாக மாற்றிருப்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து 42வது சட்ட திருத்தம். ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.